அனைவருக்கும் வணக்கம். அடுத்த ஈரடி தூய கலாந்த சுகந்தரு வெளியெனும் ஆய சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி. இங்க கலாந்த க முதல் சொல்லுலையும் லாந்த இரண்டாவது சொல்லுலையும் இருக்கு, அதை சேர்த்து வாசிக்கணும். கீழே இருக்கிற வரியில ஆய தனி சொல்லு, சிற்சபையில் தனி சொல், பிரித்து சரியா படிக்கணும். தூயனா தூய்மையான, சுத்தமான. கலாந்த என்பது கலைகள், 64 கலைகள் சொல்லுவாங்க பொதுவா. அந்த கலைகளால் வரும் ஆனந்தம் கலாந்த. சுகம் தரும் வெளியெனும், வெளினா உங்களுக்கு தெரியும் ஸ்பேஸு, சிற்சபையில் இருக்கிற ஸ்பேஸு. ஆய என்பது இங்கே ஆயக்கலைகள் 64ன்னு பொருள் எடுத்துக்கலாம். இன்னொரு பொருள் வந்து ஆராய்ந்து அறிதல், ஆய்ந்து அறிதல், ஆய்ந்து சிற்சபையில் அறிந்து அனுபவிக்கும் அருட்பெரும் ஜோதி. இந்த கலைகளை கற்று வரும் பெரிய ஆனந்தத்தை விட சிற்சபையில் அருட்பெரும் ஜோதியை அனுபவிக்கும் போது எல்லா கலைகளும் பெறலாம். அந்த கலைகளை கற்ற ஆனந்தம் பல மடங்கு அனுபவிக்கலாம். அடுத்த ஈரடி ஞான யோகாந்த நடத்திருவெளியெனும் ஆணியில் சிற்சபை அருட்பெரும் ஜோதி. ஞான தனி சொல், யோகாந்த தனி சொல், நட திருவெளியெனும். திருவெளி ஏற்கனவே பார்த்துட்டோம். திருவெளி என்பது சிற்சபையில இருக்கிற அதே வெளிதான். ஞான யோகாந்தம் என்பது பல யோகங்களில் அதுவும் ஒன்று. 15வது படின்னு சொல்றாங்க அந்த யோக நிலையில. அந்த அனுபவம் ஏற்படும் போது மனதில் நிராசை, அதாவது எதுக்குமே ஆசைப்படாத ஒரு நிலை வரும். மனம் அருந்துவிடும். மனம் அறுபட்ட நிலையில தான் இறை அனுபவம் தோன்ற ஆரம்பிக்கும். ஆனி, அதாவது ரன்னகர நீல இருக்கிற ஆனி தமிழ் மாதம் ஒரு பொருள். ஆனா இங்க தமிழ் மாதத்தை அவர் குறிக்கல. ஆனி என்பது அதையும் இரண்டா பிரிக்கிறாங்க. இந்த இது வந்து எங்க தேடியும் கிடைக்கல, கடைசியில முகநூல்ல தான் கிடைச்சது. ஆனா பசு. இந்த ரன்னகர நீ வந்து நம்ம அந்த தன்னகர நீயும் மாத்திக்கலாம். அது வந்து பூரணம், ஒரு முழுமை நிறைந்த. இப்போ அந்த அருட்பெரும் ஜோதி அந்த முழுமையை நமக்கு வழங்குது. இப்ப இதை ஓதலாம்.
தூய கலாந்த சுகந்தரு வெளியெனும் ஆய சிற்சபையில் அருட்பெருஞ்ஜோதி ஞான யோகாந்த நடத்திரு வெளியெனும் ஆணியில் சிற்சபை அருட்பெருஞ்ஜோதி.